இழந்து போன வருஷங்கள். தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தைக் கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும். சங்கீதம் 90:15. கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே புதிய ஆண்டுக்குள் நாம் பிரவேசித்திருக்கிறோம். இதுவரை கிருபை பாராட்டி வழி நடத்தி வந்தவர் இனிமேலும் உங்களை அன்போடும் மனதுருக்கத்தோடும் நடத்தி செல்லுவார். உங்களுக்கு என் அன்பின் புத்தாண்டு வாழ்த்துக்கள் உரித்தாவதாக. கடந்த ஆண்டில் எத்தனையோ சிறுமைப்பட்ட நாட்களையும் வேதனையை அனுபவித்த நாட்களையும் சந்தித்தோம். ஆனால் இப்புதிய ஆண்டில் அவைகள் உங்களை பின்தொடரக்கூடாது. கடந்த ஆண்டில் நீங்கள் கண்ணீரோடு நடந்த அனுபவங்களுக்கு தக்கதாக புதிய ஆண்டில் இரட்டிப்பான ஆசீர்வாதத்தால் கர்த்தர் உங்களை மகிழ்ச்சியாக்குவார். கடந்த காலங்களில் ஏன் உங்களுக்கு அதிகமான உபத்திரவங்களும் பாடுகளும் சிறுமைகளும் வந்தன? வேதம் சொல்லுகிறது, உன்னுடைய பின்னாட்களில் உனக்கு நன்மை செய்யும் பொருட்டு உன்னை சிறுமைப்படுத்தி உன்னை சோதித்து. உபாகமம் 8:15. ஆம், கர்த்தர் உங்களை குறித்து ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். உங்களை இந்த புதிய ஆண்டுக்குள் கொண்டு வந்து உங்களுக்கு நன்மை செய்வதே கர்த்தருடைய திட்டம். கர்த்தர் சொல்கிறார், நான் தெரிந்து கொண்டவர்கள் தங்கள் கைகளின் கிரியைகளை நெடுநாளாய் அனுபவிப்பார்கள். ஏசாயா 65:22. தாவீது கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்தான், சாமுவேலால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்தான். ஆனால் அவருக்கு பல நெருக்கங்களும் பாடுகளும் இருந்தன. சவுல் அனுதினமும் தாவீதை வேட்டையாடும்படி மலைகளிலும் குகைகளிலும் துரத்தி கொண்டு சென்றார். கர்த்தர் ஏன் இந்த பாடுகளை தாவீதுக்கு அனுமதித்தார்? பிற்காலத்திலே தாவீதை சிறந்த ஒரு ராஜாவாக மாற்றும்படியாகவும் கர்த்தருடைய வல்லமையான தீர்க்கதரிசியாக உயர்த்தும்படியாகவும் தான் இந்த பாடுகளை அனுமதித்தார். ஒரு நாள் தாவீதின் துயரத்திற்கு முடிவு வந்தது. சிறுமைப்பட்ட நாட்களுக்கும் துன்பத்தைக் கண்ட வருஷங்களுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டது. தாவீது ராஜா முழு இஸ்ரவேலின் மேலும் ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டார். எத்தனை மகிழ்ச்சி! தாவீதினுடைய முடிவை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? அவன் தீர்க்காயுசும் ஐஸ்வர்யமும் மகிமையும் உள்ளவனாய் நல்ல முதிர் வயதிலே மரணமடைந்தான். 1 நாளாகமம் 29:28. நீங்கள் கடந்து சென்ற ஒவ்வொரு உபத்திரவமும் உங்களை ஆசீர்வாதத்துக்குள் கொண்டு வருகிறது. உபத்திரவங்கள் ஒருபோதும் நீண்ட காலம் நீடிக்க முடியாது. 1 பேதுரு 1:6 மற்றும் 5:10. ஆனால் அந்த உபத்திரவத்திற்கு அப்பால் ஒரு பெரிய மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆசீர்வாதம் இருக்கிறது என்பதை மறந்து போகாதீர்கள். தெய்வ பிள்ளைகளே, ஒருவேளை நீங்கள் ரட்சிக்கப்படாத கணவன் காரணமாக கடந்த ஆண்டு முழுவதும் கஷ்டப்பட்டிருந்திருக்கலாம். அவருடைய கொடுமையான சீரலின் மூலமாக நீங்கள் மனமுடைந்து போயிருந்திருக்கலாம். ஆனால் இந்த ஆண்டு கர்த்தர் அதையெல்லாம் மாற்றி இழந்து போன எல்லாவற்றையும் இரட்டிப்பாய் தந்து உங்களை மகிழ்ச்சியடைய செய்வார். நீங்கள் சிறுமைப்பட்ட நாட்களும் துன்பத்தைக் கண்ட வருஷங்களும் முடிந்து போயின.